வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல், மிக மிக முக்கியமான தகவல். அது என்னென்னா, நம்ம மொபைல் நம்பர் நம்ம பேரில் எத்தனை சிம் கார்டு இருக்குது, எத்தனை நம்பர் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வெரிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கலாங்க. இதன் மூலமாக போலீஸ் கேஸ் ஆகாமல் மற்ற க்ரைமில் சிக்காமல் தப்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இது என்னென்னு பார்த்துடலாம். எப்போ போல கூகுள் குரோம் இல்லை ஃபயர்ஃபாக்ஸ் ஏதோ ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு tafcop அப்படின்னு அடிங்க. சரிங்களா? tafcop இப்படி அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். சரிங்களா? அதோட ஃபுல் மீனிங் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி காட்டுற மாதிரிங்களா, ஃபஸ்ட்டு வெப்சைட்டு இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் கீழே வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? இப்போ இதில் வந்துட்டு மொபைல் நம்பர் போடுறோம். மொபைல் நம்பர் போட்டுட்டு ஓடிபி வரும். என்னங்க, இந்த இடத்துல வந்து mobile number என்ட்ரி பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கேப்சா அடிச்சுட்டு வேலிடேட் கேப்சா கொடுத்தா ஓடிபி வந்துடுங்க. ஓடிபி வந்ததுக்கப்புறம் வந்துட்டு லாகின் பண்ணால் என்ன டீட்டெயில்ஸ் வரும்னு நான் காட்டுறேன். இந்த மாதிரி மொபைல் நம்பர் போட்டு கேப்சா அடித்து ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைம் ஓடிட்டுருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் வேலிடேட் பண்ணிடணும். இந்த டைமில் வேலிடேட் பண்ணல திருப்பி நம்ம லாகின் பண்ணுற மாதிரி வருங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு லாகின் பண்ணி உள்ளே போகிறோம். இன்வேலிட் கிரெடென்ஷியல் மறுபடியும் நான் லாகின் பண்ணிட்டு வரேங்க. இந்த மாதிரி வெப்சைட் லாகின் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு நம்பர் இருக்குது. மூணு நம்பருமே நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இது எல்லாமே எக்ஸஸ் நம்பர் இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா not my number, not required, required இந்த மாதிரி கொடுத்துட்டேன். ஏதோ ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டுங்க. ஓ சாரி, எஸ் எக்ஸ்டெண்ட் சீசன். ம் நான் சீசன் மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேங்க. அது மொத்தமே இந்த சீசன் வந்து லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு நிமிஷம் தான் இருக்கும். சரிங்களா? அது தெரியுங்களா? மொத்தம் மூணு நிமிஷம் தான் இருக்கும். அந்த மூணு நிமிஷத்தில் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி ஆகணும், எந்த ஒரு ப்ராசஸாக இருந்தாலும் சரி. இப்போ எனக்கு அந்த நம்பர் பிடிக்கல, எனக்கு அந்த நம்பர் நான் யூஸ் பண்ணல அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருந்ததுன்னா இதை கொடுத்துட்டு notmy number, required required இந்த மாதிரி கொடுத்துட்டா போதுங்க. இப்போ வந்துட்டு நான் ரிப்போர்ட் கொடுத்தா அது கம்ப்ளைண்ட் ஆகிடும். அதுக்கு உண்டான ஒரு நம்பரும் வரும். அதை நீங்கள் வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அந்த மொபைல் நம்பருக்கு வந்துட்டு இப்போது எந்த மொபைல் லாகின் பண்ணலாம் அந்த மொபைல் நம்பருக்கு வந்துட்டு ஒரு ரிப்போர்ட் நம்பர் வரும். அதை வச்சு நம்ம ட்ராக் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக நிறையா சைபர் கிரைம் வந்து நம்ம பேரில் நடக்காமல் நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வழிங்க. சரிங்களா? இந்த மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை நம்பருக்கும் கொடுக்கலாங்க. சரிங்களா? எல்லா நம்பருக்கும் கொடுக்கலாம். எல்லா நம்பரும் சேர்த்து வச்சு ஒரே டைமில் கொடுக்க முடியும்னு பார்த்துக்குங்க. You cannot report your own number, சொந்த நம்பருக்கு பண்ண முடியாதுன்ட்டாங்க. இந்த மாதிரி மீதி நம்பருக்கு எல்லாத்துக்கும் பண்ணலாம். அதாவது ஓன் நம்பர் மீன்ஸ் பாருங்கள், எந்த நம்பர் லாகின் பண்ணுமோ அந்த நம்பரில் பண்ண முடியாது. சரிங்களா? அது மாதிரி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்பர் செலக்ட் பண்ணிட்டு இந்த நம்பர் எல்லாத்துக்கும் ரெக்ரூட் இது மாதிரி என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ அதை நம்ம மாற்றி செலக்ட் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் கொடுத்தா அதுக்கு உண்டான ட்ராக் கம்ப்ளைண்ட் நம்பர் கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சைபர் கிரைம் குற்றத்தில் நம்ம மாட்டாமல் இருக்கிறதுக்காக, ஏதோ ஒரு தெரியாத ஸ்டேட்டில் போய் நம்ம மாட்டிட்டு முழிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி நம்ம தப்பிச்சுக்கிறது நல்ல நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் கைகோர்த்து ஒன்றிணைவோம் நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம். நன்றி.